திராவிட மாடல் ஆட்சி மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இந்த ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்படுற வகையில் இந்த நிர்வாகம் செயல்படுது. மக்கள் கிட்ட காரி துப்புற மக்கள் வரி வசூலிப்பதில் மட்டுமே குறியாக்குறாங்க தவிர அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கவனம் செலுத்துறது இல்லை. அது குறிப்பா கவுன்சிலர் சொல்றது செய்யறதே இல்லை. இப்படி எல்லாம் இருந்தா வந்து நாங்க சும்மா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ரோடு குறவும் இல்லைன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இனிமேல் மேயர்கிட்ட தான் சொல்லுவோம். மேயர் கமிஷனர் வந்து பார்க்க முடியறது இல்லை, அவங்க கிட்ட பேச முடியறது இல்லை. நீங்க சேர்த்து கொடுங்க எங்களுக்கு. உங்க கையில முடியலன்னா சொல்லுங்க, முதலமைச்சர் கிட்ட சொல்லலாம், கன்சர்ன் அமைச்சர் கிட்ட சொல்லலாம். கமிஷனர் கிட்ட எல்லாம் வந்து கேவலப்பட்டு நிக்க முடியாதுங்களா? சொல்லுங்க. 15 டெக்னீஷியனை பத்தி மேயர் கமிஷனருக்கு என்னங்க தெரியும்? இது இன்ஜினியர் டிசைட் பண்ணணும், மேயர் டிசைட் பண்ணணும். கமிஷனர் என்னங்க டிசைட் பண்றது? அவங்க நிர்வாகத்துல எல்லாமே அவங்கள என்ன பண்ணாங்க? அதுக்கு எங்களுக்கு தான் தெரியுங்க மக்கள் பிரச்சனை. ஒரு பொது நிதி எடுத்துட்டு போய் நீங்க டெபாசிட் பண்ணிட்டு, இந்த மன்றம் வந்து மேயருடைய தலைமையில நடக்கிற மன்றம், மேயர் தான் இங்க பதில் சொல்லணும். சும்மா அதிகாரம் மட்டும் பேசணும், அதிகாரம் மட்டும் பேசுறதுக்கு இல்லைங்க. ஆணையாளர் திட்டமிடல் இருக்கணும், மக்களுடைய பிரச்சனை அவங்க தெரிஞ்சுக்கணும். மக்கள்
வந்து முக்கியமானது budget நிதிநிலை. நீங்கள் ஒரு குறள் படிச்சீங்க, அருமையான குறள். ஏன்னா வருவாய்க்கேற்ற செலவு செய்யணும். budget வந்து ஒவ்வொரு சிறு குடும்பங்களுக்கும் budget போடுவாங்க. மாதம் மாதம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் budget போடுவாங்க. நம்முடைய வருவாய் எவ்வளோ இருக்குது, வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாதுன்றது தான் நம்முடைய இந்த நோக்கம். நீங்கள் budget போட்டிருக்கீங்க, இதில் தெளிவு இல்லை. இதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. மேயர் அவர்களே, நீங்கள் என்னதான் நிர்வாகத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுறீங்கன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு வந்து கொஷின் பண்ணுறதே இல்லை. இதை நீங்கள் பார்த்து தயவு செஞ்சு நீங்கள் இதை வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்து நீங்களும் எங்களுடைய சக வயது உடையவர்கள் தான். இதை நார்மலாக படிக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். தயவு செஞ்சு இது ஒரு மாநகராட்சி, ஏதோ பேரூராட்சியோ பஞ்சாயத்தோ இல்லை. நம்ம ஒரு 21 மாநகராட்சியில் ஒரு முன்மாதிரியாக வரணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த budget எங்கேயாவது வெளியே யாராவது பார்த்துட்டா இது ஒரு budget மாதிரி தெரியுதா பாருங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது ஒரு budget. இது ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கிற அந்த மாநகராட்சியில ஒரு பட்ஜெட்டுடைய தெளிவுகள் இருக்கணும். சாதாரண ஒரு பாமர மக்கள் இல்லை ஒரு பொதுமக்கள் படிச்சா கூட வரவு செலவு தெளிவு இருக்கணும், திறந்த வெளி இருக்கணும், ஓப்பனா இருக்கணும். இதுல எல்லாமே மர்மமா இருக்குது, படிக்க முடியல. இப்ப நான் அவங்களுடைய கண்ணாடியை வாங்கி போட்டு பார்த்தா தலை சுத்துது. இது வந்து உண்மையிலேயே நமக்கு ஒரு பெரிய பின்னடைவு. நிர்வாகத்துடைய நிர்வாக திறமை இல்லைன்றதுதான் தெரியுது. இதுல நீங்க வேற கையெழுத்து போட்டிருக்கீங்க, கமிஷனர் கையெழுத்து போட்டிருக்காங்க, எக்கச்சக்கமான தவறுகள் இருக்கு. இந்த தவறுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க மேயர் அவர்களே, இதுல இந்த கூட்டல் கழித்தல் இதெல்லாம் தவறுகளுக்கு என்ன காரணம் சொல்லுங்க தலைவரே.
அவங்களுக்கு தெரிஞ்ச தாய்மொழியில இது தயாரிக்கல. இந்த budget தயாரிச்ச அதிகாரிகள் எல்லாமே இங்கிலீஷ்ல தயாரிச்சுக்கிறாங்க. இதே அவங்க தாய்மொழியில இருந்திருந்தா தவறுகள் குறிக்கப்பட்டிருக்கும், இவ்வளவு வந்து அதிகமா இருக்காது. அது குறைக்கப்பட்டு உடனடியாக அது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கும். அதுவும் அதே மாதிரி இன்னொரு தவறுக்கு காரணம் இந்த எழுத்துக்கள் சின்ன சின்னதா இருக்கு. வெரிஃபிகேஷன் பண்ற ஆபீசர் வந்து அந்த கரெக்ஷன் பண்ற ஆபீசர் வந்து இதை பாக்குற மாதிரி இல்லை. யாராவது டீனேஜ்ல இருக்கிறாங்களா? 15 வயசு 16 வயசுல இருக்கிற பசங்களா இருக்கிறாங்க நமக்கு.
இல்லை, அவங்க கூட பார்க்க முடியாது, அவங்களுக்கு தெரியாது.
இல்ல சொல்றேன், அப்படி இருந்தா கூட பார்க்கலாம். இல்ல அதே மாதிரி பைண்டிங் பண்ணிருக்காங்க. இந்த பைண்டிங் இவ்வளவு ஒரு மோசமா இருக்குது. இந்த budget தயாரிச்சுக்கிற இந்த இந்த இது வந்து இதுக்கெல்லாம் யார் காரணம்? நிர்வாக திறமை இல்லாம தானே காரணம். மேயர் அவர்களே, நீங்க இதெல்லாம் கேட்கணும். நாங்க வந்து எல்லாத்துக்குமே எல்லாமே நாங்க சும்மா வந்துட்டு போனோம்னு நினைச்சா அது வேஸ்ட். இது வந்து மிக வேகமாக வளர்கின்ற நகரம். இந்த நகரத்துடைய budget வந்து தெளிவா இருக்கணும். அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நகர்வுகளை வந்து இந்த budget காட்டணும். நீங்க யாராவது ஒரு பத்திரிகையாளருக்கு இந்த budget கொடுத்துட்டு இதை செய்தி போட சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒன்லைன் வந்து வாசிச்சுக்கணும். இதுல இருக்கிறது எதுவுமே இல்லை. இதுபடிதான் வாசிக்கணும். budget னா பேஜ் நம்பர் சொல்லி வாசிக்கணும். எல்லாமே அப்படி வாசிச்சாதான் நமக்கு தெளிவு கிடைக்கும். இதுல ஏதாவது இன்னும் நம்ம கூடுதலா பண்ணுவோமா இல்ல குறைச்சிருக்கிறோமா? கடந்த ஆண்டு budget டுக்கு இந்த ஆண்டு budget டுக்கு வித்தியாசம் எவ்வளவு சொல்லுங்க தலைவர். கடந்த ஆண்டு budget எவ்வளவு போட்டோம், இந்த ஆண்டு செலவினங்கள் எவ்வளவு, இந்த ஆண்டு வருமானம் எவ்வளவு, கடந்த ஆண்டுடைய வருமானம் எவ்வளவு, இப்ப எவ்வளவு அதிகரிச்சுக்கிறோம், எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகரிச்சுக்கிறோம்?
எஸ் சார், அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் போன வருஷத்து டீட்டெயில்ஸ் வச்சுருக்கேன்.
இப்போ கமிஷனர் வந்த பின்னாடி கிட்டத்தட்ட 4 கோடிக்கு மேல வந்து வருவாய் வந்து டாக்ஸ்ல வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விவரங்கள் வேணும். நம்மளோட செலவு அது மாதிரி எவ்வளவு எக்ஸ்ட்ரா ஆயிருக்கும், அந்த செலவுகள் கடந்த budget டை விட இந்த budget டுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்ச எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாதானே நீங்க அடுத்து கொண்டு வர சப்ஜெக்டுகளுக்கு வந்து நாங்கள் கேள்விகள் கேட்காம ஓகே பண்ணுவோம். இப்போ இதுல நாங்கள் எதுவுமே செய்யாம ஓகே பண்ணிட்டா நாளைக்கு வந்து நகர்மன்றத்தில் மாமன்றத்தில் வரும்போது ஏதாவது நாங்கள் கேள்வி கேட்டா கமிஷனர் என்ன சொல்லுவாங்க? budget ல நீங்க ஓகே பண்ணிட்டீங்க, இதை ஏதாவது தெரியுதா நாங்கள் எங்க ஓகே பண்றது? budget ல ஓகே பண்ணிட்டீங்க, அதனால நாங்கள் அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இது வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம்னு கமிஷனர் சொல்லுவாங்க, கன்சர்ன் ஆபீசர் சொல்லுவாரு. அப்ப எங்களுக்கு அப்ப நாங்கள் கேள்வி கேட்கவே முடியாது. இப்போ எங்களுக்கு தெளிவு வரணும் இது. அதே மாதிரி நீ மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது தமிழ்நாடு கவர்மெண்ட். ஒரு அதிகாரி வந்து அவருடைய கையெழுத்து கூட தமிழ்ல தான் கையெழுத்து போடணும்னு சட்டம் இருக்கு. எந்த ஒரு வரவு தரவுகள் கொடுத்தாலும் நீங்க எந்த தகவல் கொடுத்தாலும் தமிழ்ல தான் கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. அதுக்கான தனித்துறை இருக்குது. இங்கிலீஷ்ல கூடுதலா கொடுக்கறது வந்து நல்லது. அது எல்லாமே நமக்கு வந்து நிர்வாகத்துடைய லாங்குவேஜ் வந்து மூன்றாவது லாங்குவேஜ் நம்ம வச்சிருக்கோம், ரெண்டாவது இது வச்சிருக்கோம். நீங்க இங்கிலீஷ்ல கொடுங்க. இது இவ்வளவு கவனக்குறைவெல்லாம் வரலாமா? கமிஷனர் தானே இதை ஏற்பாடு பண்ணணும் இந்த budget டுக்கெல்லாம். ஏன் தமிழ்ல கொடுக்கல அவங்க? இப்போ budget நீங்க மத்தியானம் வரைக்கும் ஒத்தி வைங்க. அப்ப budget கொடுத்த தமிழ்ல கொடுத்த பின்னாடி budget கொடுத்த நிறைவேற்றலாம்.
தெளிவில்லாம எதுக்கு நான் நிறைவேற்றணும் சொல்லுங்க? என் புருஷனை கச்சேரிக்கு போறான்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த வழக்குகளை ஜெயிக்கணும் தலைவரே. கச்சேரிக்கு போறது மட்டும் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இங்க நம்ம வந்திருக்கோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம 45 பேர் தெளிவா இருக்கணும். அப்பதான் நிர்வாகத்துல இவங்களோட நம்ம வந்து பேச முடியும், இவங்களோட ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அடுத்த நகர்வுகளுக்கு கொண்டு போகும்போது, அடுத்த நிகழ்வுகளுக்கு கொண்டு போகும்போது, அடுத்த மாமன்ற கூட்டங்களை இவங்க வைக்கிற பொருள் மீது விவாதங்கள் ஏற்படும் போது நம்ம வந்து சொல்றதுக்கு முடியும். இல்ல அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு உள்வாங்கிக்கிறதுக்கான அறிவு இருக்கும். இதை பார்த்து எந்த ஒரு அறிவும் வரல, எந்த தெளிவும் வரல, குழப்பம் தான் வருது.
ஏற்கனவே அது மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க. வரும் கூட்டத்தில் வந்து அது தமிழில் இப்பயும் வந்து தமிழில் கொடுக்கறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் தமிழில் கொடுக்குறோம். வருங்காலங்களில் நீங்கள் சொன்ன குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சைமல்டேனியஸாக நடக்கும். ஃபைல் ப்ராசஸ் ஆகும்போதே ஆடிட்டுக்கு போயிட்டு வந்துடும். இது அப்படி இல்லை, ஃபைல் எல்லாம் முடிஞ்ச பிறகு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஆடிட். நம்ம கார்பரேஷன்ல அந்த சிஸ்டம் தான் இருக்கு. சார், எக்ஸ்டர்னல் ஆடிட்னா வெளியில இருக்கிற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வச்சு பண்றது கிடையாது சார். நம்ம எல்எஃப் டிபார்ட்மெண்ட்காரங்க தான் வந்து பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பண்ணுவாங்க. அதுதான் சார் எல்எஃப் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கட்டுற ஃபீஸ் தான் சார் அது. Thank you sir.
மாமன்ற உறுப்பினர்கள் கூறியதை போல மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துறையா மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, கமிஷனர் அவர்களே, மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, இரு பால உறுப்பினர்களே, இந்த நகராட்சியின் அலுவலர்களே, பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம். மேயர் அவர்களே, நம்ம பொருள் கொடுக்கும்போது முன் அனுமதி போடுறதுக்கு மட்டும் பெரிய எழுத்துல போடுறீங்க, நான் இதை மட்டும் சின்ன எழுத்துல போட்டுக்கிறேன். இது இதர சூழல் எதனா அட்ஜஸ்ட் ஆகுமா? இல்ல, பொருள் முன் அனுமதின்னு கொடுக்கும்போது மன்ற மீட்டிங்கில் மட்டும் பெரிய பெரிய பாயிண்ட்ஸ்ல பெரிய பெரிய எழுத்துல போடுறீங்க, இதை மட்டும் ஏன் சின்ன எழுத்துல போட்டுக்கிறீங்க? இல்ல இதனா இதர சூழல் வந்து அட்ஜஸ்ட் ஆகுமா?
இல்ல
சொல்றீங்க, எங்களுக்கு சைஸ் பெருசா
பெருசா வேணும்னு கேட்கிறோம் மேடம்.
நம்ம யூஸ்வலி டிஸ்கஸ் பண்றச்சு இந்த சைஸ்ல தான் பண்ணிட்டு இருந்தோம். அதனால மேபி அப்படியே ஃபார்வர்ட் ஆயிருக்கலாம். பெரிய சைஸா அவங்க மாதிரி
நெக்ஸ்ட் meeting ல வரும்போது மேடம் பொருளுக்கு இதே மாதிரி சின்னதாக கொடுத்தா எங்களுக்கு, ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வருவோம் மேடம். நெக்ஸ்ட் நகரமன்ற meeting க்கு இந்த பொருள் கொடுக்குறீங்களா, அது இதே மாதிரி எழுத்து சைஸ்ல கொடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வரோம். அதே போல் மேயர் அவர்களே, அவன் கோவப்படுவான், உனக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப சந்தோஷப்படுவான். அந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கும் ஒதுக்கீடுக்கும் அதான் வித்தியாசமா தெரியுது எனக்கு. அது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த பேஜ் நம்பர் வந்து நீங்க போடாம இருக்கிறீங்க. ஆனா தண்ணி மோட்டர் பிடிச்ச இடத்துல அவ்வளவு மீட்டர் இபிக்கு ஓடி இருக்கா? புரியல உங்களுக்கு. டீசல் மட்டும் ஒரு வண்டிக்கு டேங்கர் தண்ணி இவ்வளவு ஓடி இருக்குதுன்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிறீங்க, டீசல் எக்ஸ்பென்சஸ். ஆனா தண்ணி பிடிச்சிருக்கிற இடத்துல அந்த தண்ணி இவ்வளவு மீட்டர் இவ்வளவு டேங்கர் பிடிச்சிக்கிறேன்னு மீட்டர் ஓடி இருக்கா?
சார், ஓஹெச்டிக்கு நம்ம டிஎன்இபி டான்ஜெட்கோக்கு பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டோடைய தோராயமான ஒதுக்கீடும் நம்ம பண்ணியிருக்கோம் சார். அதாவது எங்கெங்க நமக்கு போர்வெல் இருக்கோ இல்லை ஓஹெச்டி இருக்கோ அங்கெல்லாம் நம்ம பம்ப் ஓட்டுறோம்னா அந்த பம்போடைய மின் இணைப்புக்கான பில்லு நம்ம கிட்ட மாசம் மாசம் வந்துடுது. இத்தனை வருஷத்துல வந்திருக்கக்கூடிய பில்ஸை வச்சுக்கிட்டு நம்மளால ஒரு கெஸ்டிமேட் பண்ண முடியும், அடுத்த வருஷத்துக்கு எவ்வளோ வர முடியுங்கிறது. அதுக்கான செலவினமும் நம்ம வந்து இதுல வந்து கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அது போக நீங்க சொல்ற மாதிரியான டீசல் செலவு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்மளுடைய வாட்டர் லாரியா இருக்கலாம், நம்மகிட்டே இருக்கக்கூடிய டிப்பர் லாரியா இருக்கலாம், அதுக்கான செலவுமே இதுல கொண்டு வந்திருக்கோம்.
மேடம் ஒரு நிமிஷம் மேடம், நான் இந்த டீசல் செலவு வந்து
சார் கேட்கறது இதை வச்சுக்கிட்டு இதை கோரிலேட் பண்ணிட்டு எங்கேயாவது லீக்கேஜ் ஆகுதான்னு செக் பண்ணிருக்கீங்களான்னு கேட்குறீங்க. இல்லை சார், அது பண்ணது கிடையாது. நல்ல ஐடியா, நம்ம பண்ண ட்ரை பண்றோம் சார்.
மேடம், நான் போர்வெல்ல இருக்கிற தண்ணியெல்லாம் கேட்கல மேடம். இந்த தண்ணி டேங்கர் வண்டி எந்த போர்ல போய் பிடிக்குதோ ரெகுலரா அந்த மீட்டர் எவ்வளவு ஓடி இருக்கு, இதுக்கு டீசல் எவ்வளவு பிடிச்சிடறாங்க, இதை மட்டும் நீங்க கொஞ்சம்
நம்ம கண்டிப்பா அதை செக் பண்றோம் சார். கண்டிப்பா அதை செக் பண்றோம்.
செக் பண்ணி கொடுங்க மேடம்.
ஒருவேளை கொஞ்சம் பெட்டர் பண்ணிருந்தா நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்.
மீட்டரே ஓடல, ஆனா டீசல் மட்டும் ஓடி இருக்கு.
Thank you
Okay, thank you mayor அவர்களே.
ஆடிட் வந்து எக்ஸ்டர்னல் ஆடிட்டா
sir. அது எஸ்டிமேட் சார், அது எஸ்டிமேட், அது எக்ஸ்பெண்டிச்சர் ஸ்டேட்மெண்ட் இல்லை.
மேடம்? இது எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த ஆடிட்
அதாவது இந்த வருஷத்துக்கு.
எல்எஃப் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கட்ட வேண்டிய ஃபீஸ் இருக்குது சார். அதே மாதிரி கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட்டுக்கு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் கட்டுவோம். அந்த ரெண்டு அமௌண்ட்டும் இதில் இருக்குது சார்.
இல்ல, இந்த வர்றதா எக்ஸ்டர்னல் ஆடிட்.
ஆமாம் சார்.
இன்டர்னல் நீங்க எக்ஸ்டர்னல் ஆடிட் தான் நாங்க பண்றோம் அப்படின்னு நீங்க, ஆனா எக்ஸ்டர்னல் ஆடிட் பண்ணல. இது ஆக்சுவலா வந்து
சார், எக்ஸ்டர்னல் ஆடிட்னா பிரைவேட் ஆளுங்களை வச்சு பண்ணுறது இல்லை சார்.
ஆமா சார்.
இல்லை இல்லை, அது கிடையாது.
அதான் அப்போ நீங்க
நம்ம லோக்கல் ஃபண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பண்ணுறாங்க இல்லைங்களா சார், அது நமக்கு எக்ஸ்டர்னல் ஆடிட்.
ஆமா
நம்ம கார்பரேஷன், சில கார்பரேஷனில் ஆடிட் செக்ஷனே ஒரே டிபார்ட்மெண்ட்டு தான்.
இல்ல, நான்
அவங்க செக்ஷன் நம்பர்ல சாங்ஷன் ஆயிருக்கும். அப்படி இருந்தால் அது இன்டர்னல் ஆடிட்.
இல்லை சார், நான் சொன்னதுக்கு நீங்க கிடையாது. இன்டர்னல் ஆடிட் ஏன்னா
சார், எக்ஸ்டர்னல் ஆடிட்னா சார் அதுதான் சார் சொல்றேன். தயவுசெய்து ஒரே டிபார்ட்மெண்ட், எல்எஃப் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு செக்ஷன் நம்ம ஆஃபீஸ்லயே வேலை செஞ்சதுன்னா அது இன்டர்னல் ஆடிட் சார்.
இல்லை இல்லை, கரெக்டு. நீங்க முன்னாடி சொன்னீங்க எக்ஸ்டர்னல் ஆடிட் அப்படின்னீங்க. எனக்கு அதான் டவுட்டா
அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஆடிட் பண்ணிட்டு போனாங்கன்னா அது எக்ஸ்டர்னல் ஆடிட், அவ்வளவுதான். பிரைவேட் ஆடிட்டரோ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டோ யாரும் என்கேஜ் பண்ணி பண்றது கிடையாது சார்.
budget கொடுத்துட்டு இதை சேஞ்ச் போட சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒன்லைன் வந்து வாசிச்சுக்கணும். இதுல இருக்கிறது எதுவுமே இல்லை, இதுபடிதான் வாசிக்கணும். budget னா பேஜ் நம்பர் சொல்லி வாசிக்கணும். எல்லாமே அப்படி வாசிச்சாதான் நமக்கு தெளிவு கிடைக்கும். இதுல ஏதாவது இன்னும் நம்ம கூடுதலா பண்ணுமா இல்ல குறைச்சிருக்கிறோமா? கடந்த ஆண்டு budget டுக்கு இந்த ஆண்டு budget டுக்கு வித்தியாசம் எவ்வளவு சொல்லுங்க தலைவர். கடந்த ஆண்டு budget எவ்வளவு போட்டோம், இந்த ஆண்டு செலவினங்கள் எவ்வளவு, இந்த ஆண்டு வருமானம் எவ்வளவு, கடந்த ஆண்டுடைய வருமானம் எவ்வளவு, இப்ப எவ்வளவு அதிகரிச்சுக்கிறோம், எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகரிச்சுக்கிறோம்?
எஸ் சார், அந்த டீட்டெயில்ஸ் போன வருஷத்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க.
இப்போ கமிஷனர் வந்த பின்னாடி கிட்டத்தட்ட 4 கோடிக்கு மேல வந்து வருவாய் வந்து அதை டாக்ஸ்ல வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விவரங்கள் வேணும். நம்மளோட செலவு அந்த மாதிரி எவ்வளவு எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு, அந்த செலவுகள் கடந்த budget டை விட இந்த budget டுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்ச எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாதானே நீங்க அடுத்து கொண்டு வர சப்ஜெக்டுகளுக்கு வந்து நாங்க கேள்விகள் கேட்காம ஓகே பண்ணுவோம். இப்ப இதை நாங்க எதுவுமே செய்யாம ஓகே பண்ணிட்டா நாளைக்கு வந்து நகர்மன்றத்தில் மாமன்றத்தில் வரும்போது ஏதாவது நாங்க கேள்வி கேட்டா கமிஷனர் என்ன சொல்லுவாங்க, budget ல நீங்க ஓகே பண்ணிட்டீங்க, இதுல ஏதாவது தெரியுதா நாங்க எங்க ஓகே பண்றது, budget ல ஓகே பண்ணிட்டீங்க, அதனால நாங்க அதை பேஸ் பண்ணி தான் நாங்க இது வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம்னு கமிஷனர் சொல்லுவாங்க, கமிஷன் ஆபீசர் சொல்லுவாரு. அப்ப எங்களுக்கு அப்ப நாங்க கேள்வி கேட்கவே முடியாது. இப்ப எங்களுக்கு தெளிவா இருந்தது. அதே மாதிரி நீ மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது தமிழ்நாடு கவர்மெண்ட். ஒரு அதிகாரி வந்து அவருடைய கையெழுத்து கூட தமிழ்ல தான் கையெழுத்து போடணும்னு சட்டம் இருக்குது. எந்த ஒரு வரவு தரவுகள் கொடுத்தாலும் எந்த தகவல் கொடுத்தாலும் தமிழ்ல தான் கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. அதுக்குன்னு தனித்துறை இருக்குது. இங்கிலீஷ்ல கூடுதலா கொடுக்கறது வந்து நல்லது. அது எல்லாமே நமக்கு வந்து நிர்வாகத்துடைய லாங்குவேஜ் வந்து மூன்றாவது லாங்குவேஜ் நம்ம வச்சிருக்கோம், ரெண்டாவது இது வச்சிருக்கோம். நீங்க இங்கிலீஷ்ல கொடுங்க. இது இவ்வளவு கவனக்குறைவுல வரலாமா? கமிஷனர் தானே இதை ஏற்பாடு பண்ணணும் இந்த budget டுக்கெல்லாம். ஏன் தமிழ்ல கொடுக்கல அவங்க? இப்போ budget டை நீங்க மத்தியானம் வரைக்கும் ஒத்தி வைங்க. இப்போ budget கொடுத்த தமிழ்ல கொடுத்த பின்னாடி budget கொடுத்த நிறைவேற்றலாம். தெளிவில்லாம எதுக்கு நான் நிறைவேற்றணும் சொல்லுங்க? என் புருஷனை கச்சேரி போறான்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த வழக்குகளை ஜெயிக்கணும் தலைவரே. கச்சேரி போறது மட்டும் நமக்கு முக்கியம் இல்லை. இங்க நம்ம வந்திருக்கோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம 45 பேர் தெளிவா இருக்கணும். அப்பதான் நிர்வாகத்துல இவங்களோட நம்ம வந்து பேச முடியும், இவங்களோட ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அடுத்த நகர்வுகளுக்கு கொண்டு போகும்போது, அடுத்த நிகழ்வுகளுக்கு கொண்டு போகும்போது, அடுத்த மாமன்ற கூட்டங்களை இவங்க வைக்கிற பொருள் மீது விவாதங்கள் ஏற்படும் போது நம்ம வந்து சொல்றதுக்கு முடியும். இல்ல அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு உள்வாங்கிக்கிறதுக்கான அறிவு இருக்கும். இதை பார்த்து எந்த ஒரு அறிவும் வரல, எந்த தெளிவும் வரல, குழப்பம் தான் வருது. இதுக்கெல்லாம் நீங்க வந்து உடனடியா தீர்வு ஏற்படுத்துங்க.
நிவர்த்தி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி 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 வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே.
அடுத்து இன்னும் தெளிவாக நல்லா பேஜ் நம்பர் போட்டு எல்லாம் புரியுற மாதிரி வைக்கலாங்க. அது அவங்க இங்கிலீஷ்லேயே வச்சுட்டாங்க, தமிழில் கொடுக்க சொல்லிருக்கு, எல்லாருக்கும் ஒன்று கொடுக்க சொல்லிருக்கு.
இப்ப இந்த பேங்க் சார் இல்ல, இது அவசர கதியில தயாரிச்சுக்கிறாங்க, டைம் எடுத்துக்காம, அதாவது டேட் டைம் பிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் பட்ஜெட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அவசர கதியில தயாரிச்சுக்கிறாங்க. அதுக்கான தெளிவு கொஞ்சம் டைம் அவகாசம் கொடுத்து நீங்க ரெடி பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா இந்த பேங்க்ல இருந்து வருமானம் வந்து வட்டி வருது இல்லைங்களா, எவ்வளவு பர்சன்டேஜ் வருது, நம்ம டெபாசிட் எவ்வளவு பண்ணியிருக்கோம், எந்த பேங்க்ல பண்ணியிருக்கோம், எவ்வளவு கோடி ரூபாய் பண்ணியிருக்கோம், அந்த டீட்டெயில்ஸை கொடுங்க.
எல்லாம் கொடுத்துட்றாங்க.
இல்ல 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 இது வந்து budget சம்பந்தப்பட்டது.
வேற டீட்டெயிலாக வேணும்னா எல்லாம் இல்லை, அதுதான் சொல்றேன். நீங்க எதாவது அதாவது பார்த்தீங்கன்னா டெபாசிட்டும் இருக்கு, நமக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்ட்ஸும் இருக்கு.
இல்ல இல்ல
அந்த ஃபண்டும் நம்ம அக்கௌண்ட்ல போடுறோம். அதுல இருந்து வர வருவாயில தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதை சொல்லிடுங்க அது எவ்வளோன்னு.
இல்ல தல வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, நான் வந்து நம்ம டெபாசிட் மட்டும் முதலீடு மட்டும் கேட்கிறேன்
செய்யப்பட்டுள்ளது.
சார்.
அப்புறம் குடிநீர் நிதியிலிருந்து 3 கோடி 57 லட்சம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது.
எந்த பேஜ்ல சார் இருக்குது அது? எது
கல்வி நிதியில 13 கோடி 64 லட்சம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது.
கல்வி நிதியிலிருந்து அது வந்து அப்ப செலவு பண்ண மாட்டோம், அது நிரந்தர டெபாசிட்
ஆமாம், கல்வி நிதி நிரந்தர டெபாசிட் பணிகள் எடுக்கும்போது இதிலிருந்து எடுத்து செலவு செய்யப்படும்.
13 கோடி.
13 கோடி
இல்ல எந்த பேசிக்ல இயர்லி தான் இல்ல மந்த்லி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அது? இல்ல எப்ப வேணாலும் எடுத்துக்கலான்ட்டா
annual interest sir.
Annual interest. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் எடுக்க முடியாதுங்களா மினிமம்?
நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், பணிகள் செய்யும் போது எடுத்துக்கலாம்.
சரி, வேற என்ன இல்ல சார் டெபாசிட் பண்ணிக்கிறோம்?
குடிநீர் பணியில 3 கோடி 57 லட்சம் இருக்கு சார்.
3 கோடி 50 லட்சம். வேற எப்படி சார்?
பொது நிதியில் வந்து 76 கோடி 12 லட்சம் இருக்கு.
76 கோடி. தலைவர் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, கமிஷனர் கிட்ட நான் 2 நாளைக்கு முன்னாடி சென்னத்தூர்ல வஉசி நகர்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஸ்கீம்ல கிச்சன் ஒன்று கட்டியிருக்கோம், 2 டாய்லெட் கட்டியிருக்காங்க. அந்த டாய்லெட் பக்கத்துல ஸ்லம் ஏரியா இருக்குது. 2 டாய்லெட்டும் வந்து கதவுகள் உடைக்கப்பட்டிருக்குது, சேதாரம் பண்ண பண்ணிருக்கு, பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. கமிஷனர் ஃபோன் பண்ணேன், இக்கு ஃபோன் பண்ணேன், சார் இதுக்கு சேஃப்டி இல்லை, பக்கத்துல ஸ்லம் ஏரியா இருக்கு, இந்த இது என்ன பர்பஸ்க்காக கட்டணுமோ அது வந்து இல்லாம இந்த பக்கத்துல இருக்கவங்களாம் வந்து இதை அசுத்தம் பண்ணியிருக்காங்க, கதவுகளும் உடைச்சிட்டாங்க அப்படின்னு ஈ கிட்ட சொன்னேன். கமிஷனர் கிட்டே சொன்னேன். கமிஷனர் என்ன சொன்னாங்க, ஃபண்ட் இல்லை சார், அது இப்போ செய்ய முடியாது, இன்னொரு வேலை இன்னொரு
முழுமையா சொன்னதை சொல்லுங்க, முழுமையா சொன்னதை சொல்லுங்க. அவங்க ஏற்கனவே ஒரு ஒர்க்கு பண்ணிட்டு இருக்காங்க, சும்மா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சும்மா சொல்லாம இல்லைங்க, நான் சொல்ல வரேன், ஒரு நிமிஷம் இருங்க மேடம், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். மேயர் கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், மேயர் கிட்ட தான் நாங்கள் சொல்ல முடியும், எங்களுக்கு வந்து அவர் தானே. மேயர் கிட்ட சொன்ன இந்த மாதிரி அதுக்கு ஏதாவது தில்லு பண்ணணும். அவங்க சொன்னாங்க உங்களுக்கே தெரியும் ஃபண்ட் இல்லை, சிஎஸ்ஆர்ல ஏதாவது ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னொரு ஒர்க்கு நம்ம அங்கேயே கொடுத்துருக்கோம், அதில் மிச்சம் இருக்கும்போது பயன்படுத்திக்கலாம்னு சொன்னாங்க.
நான் வந்து இதை வந்து யார் அதோடைய budget வந்து 20 லட்சமோ 15 லட்சமோ செய்யறோம். ஒரு 10,000 15,000 ரூபாய் செலவு செய்யாதனால அந்த டோட்டல் ஸ்கீமுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஒரு 15,000 20,000 அந்த கிரில்ல போட்டுட்டா அந்த ரெண்டு டாய்லெட் பாதுகாக்கப்படும். என்ன பர்பஸ்க்காக இருந்தோ அதை பயன்படுத்த முடியும். இன்னைக்கு டாய்லெட் பயன்படுத்த முடியல, அதை பாதுகாப்படுத்த முடியல. அது மேல ஏறி எல்லாம் உள்ள போறாங்க ஆளுங்க. இந்த கிச்சன் உள்ள இறங்கி எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. ஏற்கனவே போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை எதுக்காக இங்க குறிப்பிடுறேன்னா, 77 கோடி பொது நிதி எடுத்துட்டு போய் நீங்க டெபாசிட் பண்ணிட்டு அவன் கொடுக்குற வட்டி கம்மி, நாம கடன் வாங்கினா வட்டி அதிகம். இதை பொதுமக்களுக்கு நம்ம சேலம் செய்யாம 15,000.
இந்த நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன்.
மேடம் இருங்க, நான் மேயர் கிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த மன்றத்துல மேயர் தாங்க எல்லாமே, மேயர் தான் பதில் சொல்லணும். இது மேயர் தலைமையில நடக்கிற மன்றம். இந்த மன்றம் வந்து மேயருடைய தலைமையில நடக்கிற மன்றம். மேயர் தான் இங்க பதில் சொல்லணும்.
நீங்க பேசுனதுக்காக அவங்க அதாவது அவங்க தான் நீங்க பேசுனீங்க.
இல்ல, நான் பேசி முடிச்சிட்டு பின்னாடி சொல்லிட்டு நீங்க பதில் சொல்லுங்க. நான் கமிஷன் நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன். வணக்கத்துக்குள்ள மேயர் அவர்களே, இந்த 77 கோடி டெபாசிட் அவசியமா? மக்களுக்கு வேலை வளர்ச்சி பணிகள் செய்யாம எதுக்கு இந்த வட்டி வாங்கணும் நமக்கு?
அது நம்ம டெபாசிட் பண்ணி வச்சு அதுல வட்டி வாங்குறது இல்ல, விஷயம் அது கிடையாது. அது நம்மளோட கடன்கள், நமக்கு செலுத்த வேண்டியதெல்லாம் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்கியிருக்கோம், இதுக்கெல்லாம் பாதாள சாக்கடை திட்டம் வாங்கியிருக்கோம், அதுக்கெல்லாம் செலுத்துற பணம் தான் வச்சிருக்கிறோம். அதுக்கு வரும்போது நம்ம செலுத்த போறோம், அவ்வளவுதான். அதனால அதை எடுத்து நம்ம செய்யணும்னு இல்லை. இல்லை நீங்க சொன்னது அவசரம் இருந்தா நம்ம ஏதோ ஒரு செய்ய போறோம், அது ஒன்றும் தவறு கிடையாது.
நீங்க 15,000 10,000 கூட இதை வச்சு செலவு செய்ய முடியும் இல்லைங்க.
15,000 10,000 கூட அது அவங்க என்ன நினைச்சு சேவிங்ஸ்ல இருக்கு செய்யலாம்னு சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல, அவங்க பதில் எல்லாம் திருப்தி இல்லை. இனிமேல் நான் ஆணையாளர் கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. நீங்க மேயர், நீங்க தான் செய்யணும்.
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க எதா இருந்தாலும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஏன்னா கமிஷனர் கிட்ட கேட்டா பொறுப்பா பதில் வர்றது இல்லை. அவங்க வந்து ஒரு சர்வாதிகாரியா இருக்கிறாங்க, ஒரு ஆணையாளர் மாதிரி இல்லாம. அவங்க இப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாதிரி தான் ஆர்டர் போடுறாங்க தவிர இங்க பொதுமக்களுடைய பிரச்சனைகளை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. கவுன்சிலர் எல்லாம் என்ன வேலைக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்களா? எனக்கு என்னங்க நாளைக்கு நான் கமிஷனர் வந்து வேலை செய்ய மாட்டேன்றாங்க, மேயர் செய்ய மாட்டேன்றாங்கன்னு சொல்லி நான் ஒரு நோட்டீஸ் அடிச்சு போயிடுவேன். மக்களுக்காக தானே கேட்கிறோம். ஸ்பாட் விசிட் பண்ணுங்க நீங்க மேயர் அவர்களே. நான் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா பண்ணுங்க, தவறு இருந்தா தவறுன்னு சொல்லுங்க. 15 டெக்னீஷியனை பத்தி மேயர் கமிஷனருக்கு என்னங்க தெரியும்? இது இன்ஜினியர் டிசைட் பண்ணணும், மேயர் டிசைட் பண்ணணும். கமிஷனர் என்னங்க டிசைட் பண்றது? அவங்க நிர்வாகத்துல எல்லாமே அவங்கள என்ன பண்ணாங்க? அதுக்கு எங்களுக்கு தான் தெரியுங்க மக்கள் பிரச்சனை. ஒரு வாட்டர் ப்ராப்ளம் வந்து காமராஜ் காலனில ஸ்கூல்ல வந்து ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்றாங்க. ஹெட்மாஸ்டர் கிட்ட நான் சொல்லி போன் பண்ணி கமிஷனர் கிட்ட கொடுக்குறேன், இந்த டேங்க் இன்னும் வைக்கல மேடம்ட்டு. அவங்க கிட்ட கேட்கறாங்க கமிஷனர், நீங்க ஏங்க அவர்கிட்ட எல்லாம் சொல்றீங்கன்ட்டு. அப்புறம் அந்த ஹெட்மாஸ்டர் என்ன சொன்னாங்க என்கிட்ட, விசிட் பண்ணாங்க மேடம். மேடம் விசிட் பண்ணும்போது, மேடம் இந்த வாட்டர் லைன் இல்லை, அந்த பைப் லைன் இல்லை, இந்த டேங்க் வைக்கணும்னா இதெல்லாம் என்கிட்ட ஏங்க சொல்றீங்க, வெங்கட்ராமன் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பாட் விசிட் பண்ணும்போது சொன்னா வெங்கட்ராமன் கிட்ட சொல்லுன்றாங்க, உங்ககிட்ட சொன்னா ஏங்க அவங்க கிட்ட சொன்னீங்க என்கிட்ட சொல்லுன்றாங்க. எப்படிங்க அந்த கமிஷனர் கிட்ட வேலை வாங்குறதுன்றாங்க ஹெட்மாஸ்டர். 1500 பசங்க படிக்கிறாங்க, இது தெரியாதா இவங்களுக்கு?
இது வந்து ஒரு பில்டிங்கை இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பில்டிங் இடிக்கிறதுனால என்ன நம்மளுக்கு வந்து தடைப்படுது, அந்த சர்வீஸ் என்ன தடைப்படுது, என்ன பயன்பாட்டுக்கு இருக்குதுன்றது தெரிஞ்சு திட்டமிட்டு அதை ஷிஃப்டிங் பண்ணி செய்யறதா அந்த பிரச்சனை இல்லை. ஒரு திட்டமிடல் இல்லை. சும்மா அதிகாரம் மட்டும் பேசணும், அதிகாரம் மட்டும் பேசுறதுக்கு இல்லைங்க ஆணையாளர். திட்டமிடல் இருக்கணும், மக்களுடைய பிரச்சனை அவங்க தெரிஞ்சுக்கணும், மக்களுடைய மனசாட்சி ஆக்கணும் அவங்க. இல்லாட்டி எனக்கு என்ன வேலை இருக்கு? அவங்க கரெக்டா செஞ்சா நான் ஏன் காமராஜ் காலனிக்கு போறேன், நான் ஏன் வஉசி நகர் போறேன் சொன்னா நம்மள ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எங்க நாலேஜுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க கமிஷனர்.
நீங்கள் ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து போன கவுன்சிலில் சொன்னீங்க.
இதை எதுக்கு சொன்னா ஏன் அவங்க சொன்னாங்க? அவங்க கேட்டா ஏங்க இதெல்லாம் என்கிட்ட சொல்றீங்க, வெங்கட்ராமன் கிட்ட கேளுங்கன்றாங்க. எப்படி அப்ப கமிஷனர் கிட்ட நமக்கு கவனத்தை கொண்டு போறது? கமிஷனருடைய கவனத்தை கொண்டு போனா மட்டும்தான் வேலை ஆகுது. மேயர் கிட்ட சொன்னாலும் வேலை ஆக மாட்டேங்குது, ஈ கிட்ட சொன்னா வேலை ஆக மாட்டேங்குது. ஈ ஒண்ணு செஞ்சா கூட ஏங்க இதை செஞ்சீங்க அதை செஞ்சீங்கன்றாங்க. மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் வந்து ஏரி கிட்ட ஒரு ஸ்கீம் இது போட அரிமாஸ் லைட் போட சொன்னாரு. போட்டதுமே ஏங்க என்ன கேட்காம போட்டீங்கன்னு கேட்கறாங்க கமிஷனரு. நாம மக்களுக்காக கேட்கணுமா எதுக்காக கேட்கணுமா? ஏன் கமிஷனர் வந்து இப்படி நினைக்கிறாங்க? இவங்க நாலேஜ் போக கூடாது, இவங்க நம்மளை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கேள்வி கேட்கறதா நினைக்காதீங்க, உங்க கவனத்துக்கு தான் கொண்டு வரோம்.
ஒரு நிமிஷம், அவங்க என்ன
இல்ல உங்க கவனத்துக்கு தான் கொண்டு வரோம். கேள்வி கேட்கறதெல்லாம் எங்களுடைய அந்த ஒரு இதெல்லாம் என்னெல்லாம் இல்ல. உங்க கவனத்துக்கு கொண்டு வரும்போது அந்த பிரச்சனை தீர்வு ஏற்படும் தான் கொண்டு வரோம். மக்கள் எங்க கிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட சொல்றோம். இனிமேல் கமிஷனர் கிட்ட சொல்றது இல்ல, மேயர் கிட்ட சொல்றோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சி. மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இந்த ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்படுற வகையில் இந்த நிர்வாகம் செயல்படுது. மக்கள் கிட்ட காரி துப்புற மக்கள் வரி வசூலிப்பதில் மட்டுமே குறியாக்குறாங்க தவிர அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கவனம் செலுத்துறது இல்லை. அது குறிப்பா கவுன்சிலர் சொல்றது செய்யறதே இல்லை. இப்படி எல்லாம் இருந்தா வந்து நாங்க சும்மா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ரோடு குறவோம் இல்லைன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இனிமேல் மேயர்கிட்ட தான் சொல்லுவோம். கமிஷனர் வந்து பார்க்க முடியறது இல்லை, அவங்க கிட்ட பேச முடியறது இல்லை. நீங்க சேர்த்து கொடுங்க எங்களுக்கு. உங்க கையில முடியலன்னா சொல்லுங்க, முதலமைச்சர் கிட்ட சொல்லலாம், கன்சர்ன் அமைச்சர் கிட்ட சொல்லலாம். கமிஷனர் கிட்ட எல்லாம் வந்து கேவலப்பட்டு நிக்க முடியாதுங்களா?
Councillor sir, நம்ம நீங்கள் சொன்ன பிறகு, நீங்கள் சொன்ன பொழுது அந்த டேங்க் ஏற்றலை, அதுக்கப்புறம் ஏற்றி ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறம் கூட அந்த ஹெச்எம் வந்து எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணிட்டு கூட சொல்லுவாங்க என்ன நடந்துட்டுருக்கு, எது நடந்துட்டுருக்குன்ட்டு. அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரியான கிளாஸ் ரூம்ஸும் நம்ம கட்டிட்டு இருக்கோம். இது காமராஜ் காலனியை பொறுத்தளவு. As far as VOC Nagar school is concerned, நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்க கிரில்லு வேணும்ன்ட்டு, கிரில்லு கண்டிப்பாக போடலாம். சேவிங்ஸ் இருக்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் அதை யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணாத பட்சத்தில் நம்ம இதுக்குன்னு தனியாக ஒதுக்கீடு பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. ஏற்கனவே இருக்கிற அமௌண்ட்டில் இருக்கிற சேவிங்ஸில் we will do the same work.
அது விஓசி நகர் பொறுத்தளவு. அது தவிர எந்த ஒரு கவுன்சிலருக்குமே என்னை மீட் பண்ணணுன்னா என்னை கண்டிப்பாக எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க, நானும் பேசுகிறேன். அந்த நல்ல ரிலேஷன்ஷிப் தொடரணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். Thank you.
ஒன்று ரெண்டு குறைபாடுகள் இருந்தாலும் கூட, வருத்தங்கள் இருந்தாலும் கூட, வருங்காலங்களிலே அதையெல்லாம் தவிர்த்து அனைவரும் நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகளாகட்டும், மக்களின் கோரிக்கைகளாகட்டும் நிறைவேற்றுகின்ற வகையிலே நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இனிதே முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.